திருக்குறள் சிந்தனை. பருவ வயதில் ஆண் பெண் என இருபாலார் இடையே இயல்பாக எழுகின்ற இன்ப உணர்வுகளை அன்பு என்னும் செவ்விய பண்பாட்டுலகில் திகழச் செய்து சீர்மையாக தெய்வப்புலவர் அமைத்துள்ள அன்பொழுக்கமே இன்பத்துப்பால் என்பது. அறம், பொருள், இன்பம் என்ற வகையில் அறவழியில் ஈட்டிய பொருளைக் கொண்டு இன்பம் துய்க்கும் இயல்பினை உரைப்பது இன்பத்துப்பால் என்பது சான்றோர் முடிவு. அந்த வகையில் இன்பத்துப்பாலின் முதற்குறளில் ஓர் இளைஞன் சோலையில் உலாவி வருகின்றான். அவன் கண்ணெதிரே ஓர் இளம்பெண் தோன்றுகின்றாள். பேர் அழகியாக விளங்குகிறாள். அவளைக் கண்டதும் அவன் உள்ளம் மகிழ்ச்சியால் துள்ளுகின்றது. யார் இவள், யார் இவள், இப்பேரழகி என் கண்ணில் இதுவரை பட்டதில்லையே என்று வியந்து, இவள் இச்சோலையில் உலாவுகின்ற தெய்வப் பெண்ணா அல்லது படைப்புக் கடவுள் ஆராய்ந்து அளந்து படைத்த வண்ண மயிலா, காதில் அணிந்திருக்கின்ற கம்மல் போன்ற காதணிகளால் சிறப்புற்ற ஓர் மகளா, மானுடப் பெண்ணா என்று அறியாமல் என் உள்ளம் தவிக்கின்றதே, என் உள்ளம் மயங்குகின்றதே என்று புலம்புகின்ற வகையில் அனங்குகொல் ஆய்மயில் கொல்லோ கனங்குழை மாதர்கொள் மாலுமென் நெஞ்சு என்றார். நாளையும் சிந்திப்போம்.